R C B அணியினுடைய ஐபிஎல் வெற்றி கொண்டாட்டங்களில் ஏற்பட்ட துயரங்களின் பின்னர் எந்த ஒரு பதிவும் போடாமல் இருந்த அணி நிர்வாகம் சுமார் மூன்று மாதங்களுக்கு பிறகு RCB Cares என்கின்ற ஒரு அமைப்பை தொடங்கியிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. மேலும் அமைதியாக இருப்பது என்பது இயலாமை அல்ல, துக்கம் என்று சொல்லி RCB அணியினுடைய நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. மீண்டும் தாங்கள் ஃபேன்ஸினுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அக்கறையோடு வந்திருக்கின்றோம் என்று சொல்லி தம்முடைய ட்விட்டர் தளத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். RCB அணியினுடைய மௌனம் கடுமையான விமர்சனங்களை சமூக வலைத்தளங்களிலே ஏற்படுத்தியிருந்த நிலையில்தான் தற்போது அவர்களினுடைய இந்த பதிவு, அதுவும் மூன்று மாதங்களின் பிறகு வெளியாகி இருக்கின்ற இந்த பதிவு பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஒருவேளை தமக்கு எதிராக சமூக வலைத்தளங்களிலே உருவாகிய கண்டன கருத்துக்களை களையும் விதமாகத்தான் இப்படியொரு அமைப்பை தொடங்குவது போல தொடங்குகிறார்களா என்று சொல்லி சிலர் சமூக வலைத்தளங்களிலே கேள்வி எழுப்பியிருந்தாலும் கூட ஆர்சிபியை பொறுத்தவரையிலே கிடைத்திருந்த அந்த வெற்றியை கொண்டாட முடியாத அளவிற்கு அந்த கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட துயரம் மாற்றியிருந்தது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். இது எப்படியோ இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.